அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல அன்பிற்குரிய சகோதரர்களே அல்லாஹவின் தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லா அலை அவர்கள் கூறுகிறார்கள் இன்னல்லாக தாலா ஜமீலுன் யஹிபுல் ஜமால் அல்லாஹ் அழகானவன் அல்லாஹ் அழகையே விரும்புகிறான் அழகாக இருத்தல் எந்த ஒன்றையும் அலங்கரித்து சிறப்பாக செயல்படுத்துதல் சிறப்பாக செய்து வைத்தல் என்பது அல்லாஹ் அவருக்கு மிக பிடித்தமான ஒரு செயல் ஏன்னால் அல்லாஹ் தன்னை பற்றி பெருமையாக சொல்கிற பல இடங்களில் தன்னுடைய அழகு உணர்ச்சியும் மிக முக்கியமான ஒன்றாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான் எத்தனையோ அல்லாஹுடைய பண்புகள் இருக்கிறது சிலாகித்து சொல்லுகிற பயமுறுத்துகிற இரக்கம் காத்துகிற அருள் நிறைந்த இப்படி எண்ணற்ற பல இறைவனுடைய அருள் கிருவைகள் அவனுக்கென்று பல குணாதிசயங்கள் இருக்கிறது அப்படிப்பட்ட குணாதிசயங்களில் சிறப்பாக அல்லாஹ சொல்லுகிற ஒரு குணம் அப்படின்னு பார்த்தால் அஹசனுல் ஹாலகீன் படைப்பாளர்களிலே அழகாக மிகச்சிறந்த படைப்பாளன் ஆகிய அழகான முறையில் படைக்கிற அல்லாஹ் மிக உயர்ந்தவன் அழகான முறையில் வெறுமன படைப்பாளன் மட்டும் அல்லாஹ் சொல்லாம படைப்பை அழகான முறையில் படைக்கிற அல்லாஹ் உயர்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு அந்த அழகாக செய்தல் சிறப்பாக செய்தல் அலங்கரித்து செய்தல் அப்படிங்கிறது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பண்பாக தன்னை பற்றி அல்லா பெருமையாக சொல்லி காட்டுகிறான் அப்ப அதிலிருந்து நமக்கு அல்லாஹ் சொல்ல வருகிற பாடம் நீங்களும் அழகாக இருங்க உங்களை அழகுபடுத்திக்கோங்க உங்களை அலங்காரம் செஞ்சுக்கோங்க நீங்கள் இருக்கிற இடங்களை நீங்கள் செய்கிற செயல்களை எல்லாவற்றையுமே ஒரு அழகுணர்ச்சியோடு மேம்படுத்தி கொள்ளுங்கள் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது ஆனால் பொதுப்படையாகவே நாம் வாழுகிற சமூகத்தில் ஒரு அழகுணர்ச்சி அற்றவர்கள் அப்படிங்கிற பிம்பம் முஸ்லீம்களின் மீது விரும்பிய விழாம விரும்பாமல் விழுந்திருக்கிறது மற்ற மற்ற மற்றவர்களுடைய பார்வையில் மற்ற சமுதாயத்தவர்களுடைய பார்வையில் நாம் எப்படி பார்க்கப்படுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம அவங்கக்கிட்ட நெருங்கி நாம் ப பழகிற நேரத்தில் பெரும்பாலும் சொல்லப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டா பொதுப்படையா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச பொய்யான சில குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அதை தாண்டி ஏற்க தகுந்த முறையில் இருக்கிற சில குற்றச்சாட்டுகளும் இருக்கத்தான் செய்கிறது அதில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டா தாங்கள் இருக்கிற இடங்களை சுத்தபத்தமாக பத்தமாக வைத்துக் கொள்ளாமல் இருக்கிற நிறைய மக்கள் இருக்கிறான் வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது இல்ல ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டு பாருங்க அவங்க பாய்மார்கள்லாம் கொடுத்து அவங்க சுத்தமான வச்சுக்க மாட்டாங்க சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்மார்கள் ஒரு ஒரு புறத்தில் கணிசமாக இருக்கிறார்கள் ஆனால் அதை தாண்டி அந்த சுத்தத்தை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் அதை வீணடித்து விடுகிற அவர்களிடம் கொடுக்கப்பட்ட அந்த இடத்தை அந்த வீட்டை அதை எல்லாம் வீணடித்து விடுகிற பாதுகாப்பற்ற முறையிலே பாதுகா அற்ற முறையிலே அதை வீணாக்கி விடக்கூடிய ஒரு பண்புடையவர்களாகவும் அவர்கள் அதிகமான இருப்பதை நாம பார்க்க முடிகிறது அப்ப அதனால தான் நரிசலா அலேசலம் அவர்கள் நீங்க உங்களிடத்தில் அழகுணர்ச்சியை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் அதை சிறப்பாக செய்யுங்க என்னன்னு சொல்றாங்களா அதோடைய தூதர் சொல்றாங்க மண்கார அழகு குறிமுகம் யாருக்கு முடி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர் அதை அழகுபடுத்திக் கொள்ளட்டும் முடி கொடுக்கப்பட்டவர் முடியை அழகா வச்சுக்க முடி பல வகைகள் வச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம் சில பேர் முடி வச்சிருக்கிற பார்த்தாலே மத்தவங்களுக்கு பயமா இருக்கிறது ஏன்னா இப்படிதான் தலைமுடியை வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படி முடியாக இருக்கலாம் தலைமுடியாக இருக்கலாம் அதை நீங்க சீவி வைக்கலாம் ஒரு அழகா வைக்கலாம் சொல்லுதா தலைமுடி குறித்து வர்ணனைகளே அது நிறைய இருக்கிறத பார்க்கிறோம் தலைமுடி கொடுத்த வர்ணிலைகளை நீங்கள் பாருங்கள் நெல்சலா நேர் வாங்க எடுத்து சீவாங்க அப்படின்னு இருக்கிறது அன்னை ஆய்ச்சல சொல்றாங்க நெல்சலா ஆலேசனம் அவங்களுடைய அந்த அழகை அவங்க முடிய வர்ணிக்கின்றத அதை ரொம்ப சிறப்பாக இருக்கும் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா சில நேரங்கள் நெற்றியில அந்த முடி கொஞ்சம் அப்படி வளைத்து சுருந்து கிடக்கும் அதுவெல்லாம் பார்ப்பதற்கு மிகுந்த அழகை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க ரசிச்சு தன்னுடைய உடலை தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற முடியை தன்னிடம் இருக்கக்கூடிய உபகரணங்களை பொருட்களை அழகாக நவியவர்கள் மேம்படுத்த முயற்சித்திருக்கிறார்கள் வெளிப்படுத்துவதற்கு முயற்சித்திருக்கிறார்கள் எல்லாம் நமக்கு அதுல இருந்து தெரிகிறது எனவே நாமும் இது போல நம்முடைய செயல்பாடுகளை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது அல்லாஹர்புல்லாலும் வானங்களை பூமியை ஒவ்வொன்றையும் பற்றி சொல்லுகிற போதெல்லாம் அதை அழகாக படைத்தேன் என்று வர்ணனையை சேர்த்து சொல்கிறான் நாம் இந்த முதல் வானத்தை விளக்குகளை கொண்டு அலங்கரித்திருக்கிறோம் என்று ஒரு இடத்திலே சொல்கிறான் உலகது நட்சத்திரங்கள் என்னும் அலங்காரங்களை கொண்டு இந்த வானத்தை நாம் அலங்கரித்து இருக்கிறோம் என்று மற்றொரு இடத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் பார்ப்பவர்களுக்கு பரவசம் ஊட்டுகிற வகையிலே கோள்களை வானத்திலே நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் காலத்திலே கோள்களை யாரும் பார்த்திருப்பதற்கான வாய்ப்பு குறைவு ஆனால் இன்றைக்கு பார்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கருவிகள் எல்லாம் இருக்கிறது அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தையும் அதை அதை வகையிலே வானத்திலே நாம் கோள்களை ஏற்படுத்தி இருக்கிறோம் அதை பார்க்கின்றவர்களுக்கு பரவசம் ஊட்டுகிற வகையிலே அதை நாம் அலங்கரித்து இருக்கிறோம் என்று அல்லா பேசுகிறான் அவலம் எங்குல சமாய் போப்பவும் அவர்களுக்கு இருக்கிற அந்த வானத்தை அவர்கள் பார்க்கவில்லையா பார்க்கவில்லையாரு அதை நாம் எப்படி வடிவமைத்திருக்கிறோம் அதை எவ்வாறு நாம் அலங்கரித்திருக்கிறோம் அதுல எந்த ஓட்டைகளும் இல்லாமல் எப்படி செப்பனிட்டு இருக்கிறோம் என்பதையெல்லாம் அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா என்றெல்லாம் அல்ல கேள்வி இப்படி எண்ணெற்ற பல வசனங்கள் ஒன்றல்ல இரண்டல் ஏராளமான வசனங்களில் ஒட்டுமொத்த மனித படைப்பை பற்றி சொல்லுகிற பொழுது சபியசா ரிகல் ஆகா அவன் தன்னை பற்றி துதிக்குமார் என்னை நீங்கள் அவன் தான் படைத்தான் சிறப்பாக படைத்திருக்கிறான் சீராக படைத்திருக்கிறான் சும்மா ஏனோ ஏனோதாரன் படைக்கல உங்களை அழகாக படைச்சிருக்கிறான் மனித உடலை குறித்து சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ் படைத்திருக்கிற வடிவம் எங்கெங்கே என்னென்ன பொருள் உறுப்புகள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்று யோசித்து பாருங்கள் கால்கள் கீழே இருக்கிறது கைகள் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே இருக்கிறது முகம் என்பது மேலே இருக்கிறது முகத்திலே ஒரு இடத்திலே கண்கள் அதற்கு கீழே மூக்கு அதற்கு கீழே வாய் அவ் ஒவ்வொரு இரு பக்கவாட்டிலே காதுகள் இதை அப்படியே நீங்க கொஞ்சம் ஆர்டர் பண்ணி பாருங்க என்னத்தில் ஆர்டர் பண்ணாலும் அழகாக இருக்கவே வாய்ப்பே எத்தனையோ பொருட்களை ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட ஓவியத்தை வரைவர் அதுல இவர் ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சு சிறப்பா இருக்கு லட்சக்கணக்கான ஓவியர்கள் ஒரு ஓவியத்தை பல விதங்களில் மாற்றி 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 அழகை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் ஆனால் அல்லாஹ் படைத்திருக்கிற இந்த உடல் அவையத்தை இதற்கு மாற்றமாக மாற்றி அமைத்து இதுவும் நன்றாக இருக்குமே என்று ஒரு கற்பனையாக சொல்ல முடியுமா முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற இந்த கரது இரண்டு கண்களையும் பிரனைக்கு பின்னால் கொண்டு போய் வைத்து ஒரு கற்பனை செய்து பாருங்கள் அவை எப்படி வாழ முடியும் நமக்கு வாய்க்கு அருகிலே வைக்கப்பட்டிருக்கிற மூக்கை கற்கத்திற்குள்ளே வைத்திருக்கிறது கற்பட இருக்கிற இந்த செட்டமை கொஞ்சம் அப்படி மாத்தி பாருங்களேன் ஒரு பொருளை நாம் எடுத்து சாப்பிடுகிறோம் என்றால் அதனுடைய சுவை எல்லாமும் சேர்ந்துதான் நம்முடைய உடலுக்குள்ளே அது செல்வதற்கு காரணமாக இருக்கிறது அதுல ஏதாவது ஒண்ணு மிஸ்டேக் ஆச்சுன்னா கூட உள்ளுக்குள்ள போறது போகாது நல்ல டேஸ்டான உணவு நாத்தம் முடிச்சு நான் அது உள்ள போகுமா டேஸ்டான உணவு பார்த்தாலே மாதிரி இருக்குது உள்ள போகுமா சாக்கணத்தை எழுதி குடிப்போமா பார்த்தா சாக்கடமா இருக்குதுப்பா குப்பை மாதிரி இருக்குதுப்பா நஜீஸ் மாதிரி இருக்குதுப்பா அப்ப பார்க்கிறதற்கும் நன்றாக இருக்க வேண்டும் சுவையும் நன்றாக இருக்க வேண்டும் அதனுடைய நறுமணமும் நன்றாக இருக்க வேண்டும் அதையெல்லாம் எப்படி நாம் அறிகிறோம் கண்ணுக்கு முன்னால் பிளேர்ல கொண்டு வச்ச உடனே கண் அங்கேயே பார்த்து விடுகிறது மூக்கு நுகர்ந்து விடுகிறது வாய் விசித்து விடுகிறது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இடத்துல வச்சிருந்தால் உணவுக்காக வேண்டி எவ்வளவு செலவு வேண்டியது இருக்கும் இதனுடைய டேஸ்ட் எப்படின்னு தெரியலையே பேக் சைட்ல மூக்கு அனுப்பு அது ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும் அதுக்கு பிறகு பார்க்கலாம் கற்பனை எந்த கற்பனை பண்ணினால் அல்லாஹ் படைத்திருக்கிற இந்த வடிவமைப்பை இப்படி மாற்றினால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லவே முடியாது அவ்வளவு சிறப்பாக அல்லாஹு படைத்ததுதான் அழகு படைத்தது படைத்ததுதான் அலங்காரம் என்று வெச்சுகிற வகையிலே அதனுடைய வடிவமை அல்லா வடிவமை அல்லா வழங்கியிருக்கிறார் எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் அழகு இருக்கிறது வெறுமனே ஒரு தோற்றத்திலே ஒரு இடத்திலே ஒரு பொருளிலே மட்டுமல்ல நம்முடைய பேச்சிலே அழகு இருக்கிறது நம்முடைய செயலிலே அழகு இருக்கிறது நம்முடைய சிந்தனையிலே அழகு இருக்கிறது நம்முடைய உழைப்பிலே அழகு இருக்கிறது இன்னும் இன்னைக்கு பெரும்பாதான முஸ்லிம்களை நான் பார்க்கிறோம் உழைப்பிலே அழகற்றவர்களாக இருப்பதை பார்க்கிறோம் உழைப்பு என்பதிலே உழைப்பு என்றால் அதிகபட்சமாக எவ்வளவு சிறப்பாக உழைத்து பொருள் ஈட்டுவதுதான் உழைப்பதனுடைய மிக முக்கியமான நோக்கமாக இதை மாறி இருக்கிறது அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவது எப்படி அதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட துறையை தேர்ந்தெடுத்துக் கொண்டவர் கூட அந்த துறையிலே எப்படியெல்லாம் சம்பாதித்து விட முடியும் என்று யோசித்து யோசித்து அதில் உன்னதமான விலை அழகான நிலை அலங்காரமான விலை மற்றவர்கள் பார்த்து வியக்க நிலையிலே அந்த பொருளை ஈட்டுகிறோமா போதும்பா வரைக்கும் இறைவன் கொடுத்ததை திருப்தி அடைந்த என்பது வேறு ஆனால் அதற்காக வேண்டி உழைக்காமல் இருப்பதற்கு அதையே காரணமாக சொல்வது என்பது வேறு இறைவன் கொடுத்ததில் திருப்தி என்பது என்ன எவ்வளவு உழைச்சாலும் எனக்கு அல்ல கொடுத்தது போதும்பா அப்படி என முடிவுக்கு வா உன் மனசு திருப்தி அடையும் தப்பு கிடையாது ஆனால் உழைக்கிறதுக்கு முன்னாடியே அல்ல கொடுத்தது போதும்பா இவன் உழைக்காமல் சோம்பேறித்தனமாக இருப்பதற்கு இவன் அதை பாதமாக பயன்படுத்துகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் சில முஸ்லிக்கு சொல்லுகிறார்கள் அல்லா நாடி இருந்தால் நாங்கள் முஸ்லிக்காக இருந்திருக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள் அல்லா நாடி இருந்தால் நான் சிரிக்க வைத்திருக்க மாட்டேன் நான் ஏன் சிரிக்க வைக்க தெரியுமோ அல்லா நாடுதானது சிரிக்க வைக்க அப்படின்னு சொல்லா காலத்தில் வாழ்ந்த சில முஸ்லிக்குகள் சொன்னதாக குரான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அவர்களுக்கும் இவர்களுக்கு என்ன வேறுபாடு அவர்களுக்கு என்ன வேறுபாடு அல்லா நாடு கிடைக்கும் அப்படின்னா நீ அதற்கு என்ன தாய் ஒரு தொழிலை குறிப்பிட்ட தொழிலை தேர்ந்தெடுத்து கொண்டவன் அந்த தொழிலை திறம்பட செய்து உலகம் வியக்கிற வகையிலே அதை அழகாக செய்து அளவுறச் செய்து மற்றவர்கள் தான் பார்க்கிற வகையிலே செய்ய வேண்டும் என்கிற உணர்வு ஒரு முஸ்லீமிற்கு இருக்க வேண்டும் முஸ்லீம் அல்லாதவர்கள் அதிலே அடைந்து மேலே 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 முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அல்ல கொடுத்தது போதும் என்ற அந்த வாதத்தை தவறான இடத்திலே பொருத்தி பார்த்து தன்னை தானே சுருக்கி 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 கீழ்நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற ஏராளமான வாதம் முஸ்லீம்களை பார்க்க முடிகிறது எனவே எல்லாவற்றிலும் அழகு இருக்கிறது அந்த அழகை மேம்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் சொல்லுகிறார் ஆடு மாடுகளை மேய்க்கிற அந்த ஆடு மாடுகள் கொடுக்கப்பட்ட செல்வங்களை பற்றி சொல்லுகிற பொழுது அதை மேய்த்து செல்கிறீர்களே அதிலே ஒரு அழகு இருக்கிறது பீகா நீங்கள் கால்நடைகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால்நடைகளை காலையிலே ஓட்டி செல்கிறீர்கள் மாலையிலே திரும்ப கொண்டு வருகிறீர்கள் வழக்கும் பீகா ஜமால் அதிலே உங்களுக்கு அழகு இருக்கிறதே ஆடு மாடுகளை ஓட்டிட்டு ஆடு மாடு ஆடு மேய்க்கிறோம் மாடு மேய்க்கிறோம் எனவோ அழகு அச்சதாக அது அது ஒரு கீழ்த்தரமானதாக அது குறைவானதாக மதிப்பிடப்படுகிறது ஆனால் அதிலே அழகு இருக்கிறது ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது கூட அது கூட அழகா சிறப்பா செய்யும் எதை செய்தாலும் சிறப்பு கக்கூஸ் கலவு வேலை செய்யி மார்க்கெட்ல தப்பு ஆனால் அந்த கக்கூஸ் கலவுகள் எக்ஸ்பர்ட் ஆயிருக்கு ஏ அவங்க கையில கொடுப்பா ஐநூறுல கூட ஐநூறு கொடுத்தாலும் பளிச்சு அவங்க சூப்பரா கக்கூஸ் சொல்லிட்டு போவான் சொல்லட்டுமே அதனை கேவலமாக இழிவா தான் செய்வதை சிறப்பாக செய்வது தான் செய்வதை உயர்வாக செய்வது எதிலும் உன்னதம் என்று ஒரு புத்தகம் இருக்கிற தமிழிலே வாய்ப்புகளை தமிழ் வாசித்து பார்க்கலாம் அது மார்க்கம் சார்ந்தது அல்ல இஸ்லாமியர் அல்லாத வேறொருவா இருக்கிறது எதிலும் தி எக்ஸலென்ட் என்று பெயரிட்டு எதிலும் உன்னதம் என்று ஒரு துறை பெயரோடு வெளியிடப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம் வாசித்து பாருங்கள் உன்னதமான செயல்கள் தங்களுடைய செயல்களால் உன்னதமான இடத்திற்கு உயர்ந்த மக்களை பற்றிய சில வர்ணனைகள் அதில் பேசப்படுகிறது படிக்கிற பொழுது நமக்கே ஒரு பெரும் ஆர்வமும் ஆச்சரியமும் ஏற்படுகிறது ஒரு முஸ்லீம் இடத்திலே இருக்க வேண்டிய பண்பு திருமலை புரான் பேசுகிற பண்பு நபிகளார் பேசுகிற பண்பு அந்த பண்பு நம்மளத்தை மேம்பட வேண்டும் என்று அல்லாஹ் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார் நபிகளாரை நமக்கு போதிக்கிறார்கள் எனவே நாம் செய்கிற அனைத்தையும் சிறப்பாக செய்கின்றவர்களாக ஏழில் அழகு குறைகிற பொழுது அங்கே அறிவிப்பு வந்து அந்த இடத்திலே அமர்ந்து கொள்கிறது அழகு குறைகிற பொழுது செயலிலே அழகில்லை என்று சொன்னால் பேச்சிலே அழகில்லை என்று சொன்னால் அது மற்றவரால் ரசிக்கப்படார் அழகா வெட்கம் எதிலே சேருகிறதோ அது அதை அழகுபடுத்தி விடுகிறது என்கிறார்கள் வெட்கத்தோடு ஒரு காரியத்தை செய்கிறவன் அருவருப்பாக பிறர் பார்த்து அறிவறுப்படுகிறவரையிலே ஒரு காரியத்தை செய்ய மாட்டான் சாப்பிடுகிற பொழுதே சில மனிதர்களை பாருங்கள் அவர்கள் சாப்பிடுகிற தட்டை பார்த்தாலே அழகா இருக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் மொத்த தட்டையும் காலி பண்ணி இந்த தட்டுல ஏற்கனவே சாப்பிட்டாங்களா இல்லையா டவுட் வர அளவுக்கு சாப்பிட்டு முடிக்கிற பொழுது தட்டை சுத்தமாக இருக்கும் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு எந்த அருவறுப்பே ஏற்படாது சில பேர் வந்து உட்கார்ந்த கூட அப்படி பாத்தி கட்டி அள்ளி ஊத்தி மோர் அப்படியே உருட்டி போட்டு அப்படியே கீழே ஒரு உரி உரி பாருங்க பக்கத்துல உள்ளவன் ஏன்டா இங்க வந்து உட்கார்ந்து சாப்பிட வந்தோன்னு நினைக்கிறாள் இருக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா அப்படி கையை ரெண்டு உதறி அப்படியே பக்கத்துல போல சோறு தெரிக்க எச்சில் பறக்க அவரிடத்துல வெட்கம் வெட்கமில்லை என்ன அர்த்தம் வெட்கம் ஒரு செயலில் சேர்கிற பொழுது அது அந்த செயலை அழகுபடுத்தி விடும் மென்மை ஒரு செயலிலே கலக்கிற பொழுது அது அந்த செயலை அளவு படுத்திவிடும் நடிகிறார் உடனே போதனை அப்ப மென்மையாக பேசுகிறது மென்மையாக நடத்தில் வெட்டத்தோடு நடத்தில் செயலில் பேச்சில் அன்றாட நடவடிக்கைகளில் அனைத்திலும் அழகாக பேரர் பார்வையிலே அளவுக்கு தெரிய வேண்டும் அதனால தான் வெள்ளிக்கிழமையிலே அனைவரும் பார்க்கிற வகையிலேயே நாம் கூடுகிறோம் அவனுக்கு தான் நடிவரும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் பள்ளிக்கு வருகிற பொழுது தலைக்கு எண்ணெய் எண்ணெய் பூசுவார்கள் நறுமணம் பூசுவார்கள் இருக்கிற ஆடைகளில் நல்ல ஆடையை தேர்ந்தெடுத்து அறிந்து வருவார்கள் அலகுறை காட்டுவது கணவன் மனைவி என்கிற அந்த உறவின் நெருக்கத்தை பற்றி பேசுகிற பொழுது சட்ட எல்லாம் உள்ளடக்கிய ஒரு ஓமான பயன்படுத்துகிறார் நீங்கள் அவர்களுக்கு ஆடை அவர்கள் உங்களுக்கு ஆடை ஆடை என்கிற சொல்லில் ஆயிரம் பொருள்கள் உண்டு அது ஆடை ஆடைதான் உன்னை மத்தியில் நீ எப்படிப்பட்டவன் என்கிற ஒரு சிறிய இமேஜை ஒரு கற்பனை அவர்களுடைய உள்ளத்திலே தோற்றுவிக்கிறது எனவே அனைத்திலும் சிறப்பாக அனைத்திலும் அழகாக அனைத்திலும் அலங்காரமாக செயல்படக்கூடிய பண்பு என்பது மார்க்க விரும்பிய பண்பு விரும்புகிற பண்பு போதிக்கிற பண்பு அந்த பண்பை கடைபிடித்து வாழ்கிற நன்மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கிய உள்வானு